அடுத்தது பேதி சாப்பிடுவது எப்படி? பேதிக் பாருங்க, பேதிக் சாப்பிட்றதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது எப்படின்னா நிறைய வழிமுறைகள் இருக்கு. விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய், திரிபுலா சூரணம், கடுக்காய் பொடி, நிலை அவரை பொடி, ராஜபேதி மருந்து, இந்த அஞ்சு இந்த பேதிக்கு பயன்படுத்தலாம். விளக்கெண்ணெய், திரிபுலா சூரணம், கடுக்காய் பொடி, நிலை அவரை பொடி, ராஜபேதி மருந்து. இங்கே பாருங்க, அஞ்சு எழுதி வச்சு அஞ்சு வாங்கி சாப்பிட்றாதீங்க, பிச்சுக்கும். அஞ்சில் ஏதாவது ஒன்று தான் சாப்பிடணும். பேதிக்கு சாப்பிடும் பொழுது நைட்டு சாப்பிடக்கூடாது, காலையில் தான் சாப்பிடணும். ஏன்? நைட்டு சாப்பிட்றீங்க சரிங்களா, நைட்டு நல்லா சாப்பிட்டாச்சு, எத்தனை மணிக்கு? ஒரு எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்டாச்சு, டின்னர் சாப்பிட்டாச்சு. ஒரு ஒம்பது மணிக்கு பேதி மாத்திரை சாப்பிட்டா என்னன்னு தெரியுமா? உள்ளே சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாக இருக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுமா? இந்த பேதி மருந்து போய் நைட்டு சாப்பிட்ட சாப்பாட்டை ஜீரணத்தை கெடுத்து உடம்பு டயர்டு பண்ணிடும். அப்போ பேதி ஒழுங்கு ஆகாது, ஆனாலும் டயர்ட் ஆயிடுவோம், வீக் ஆயிடுவோம். நைட்டு சாப்பிடக்கூடாது. அப்புறம் நைட்டு பேதி மாத்திரை சாப்பிட்டா என்ன ஆகும்? நைட்டு பத்து மணிக்கு சாப்பிட்றீங்க, அது உள்ள வேலை செய்யுமா? தூக்கம் ஒழுங்காக வராது, எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்துக்குவோம். நாலு மணிக்கு பேதி போயிட்டு இருப்போம், தூக்கம் கெட்டு போயிருமா? தூக்கமும் கெட்டு, நைட்டு சாப்பாட சாப்பாடும் கெட்டு, அப்புறம் எப்படி ஒழுங்காக பேதி ஆகும்? பேதி சாப்பிட்றதா இருந்தால் நல்லா நைட்டு கும்முன்னு சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு காலையில் விடிகாலம் எந்திரிச்சு பேதி சாப்பிடணும். அப்போ தான் நல்லா போகும், உடம்புல தெம்பு இருக்கும், தூக்கம் இருக்கும், நிம்மதி இருக்கும், அப்போ நல்லா பேதி ஆகும். சரி, எவ்வளோ சாப்பிட்றது? கடுக்காய் பொடி, நிலை அவரை பொடி, திரிபுலா சுரணம், விளக்கெண்ணெய், ராஜபேதி மருந்து, இது எவ்வளவு சாப்பிட்றதுன்னு கேட்டால் இங்கே பாருங்க, எனக்கு தெரியாது. சில பேர்த்துக்கு கால் ஸ்பூன் சாப்பிட்டாவே பிச்சுக்கும், சில பேர்த்துக்கு நாலு ஸ்பூன் சாப்பிட்டாலும் ஒன்றுமே ஆகாது. கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்கு, தெரியாது. சில பேர்த்துக்கு கடுக்கப்பொடி சாப்பிட்டா ஆகவே ஆகாது. அப்போ என்ன பண்ணணும்? அவங்க வேற மருந்து போகணும். உடல் வாகு வாத பித்த ஸ்லேத்துமத்தை பொறுத்து ஒவ்வொரு மருந்து வேலை செய்யும், ஒவ்வொரு மருந்து வேலை செய்யாது. எனக்கு வேலை செய்யுதுங்கிறதுக்காக நீங்கள் சாப்பிட முடியாது, புரிஞ்சுக்குங்க. அப்போ என்ன பண்ணணும்? ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பார்க்கணும், ஒன்றுமே ஆகலையா அடுத்த முறை நாலு ஸ்பூன் சாப்பிடணும். ட்ரையல் அண்ட் எரர் செக் பண்ணி பார்க்கணும். காலையில் பேதி மருந்து சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி தான் குடிக்கணும். தண்ணியை கொதிக்க வைக்கக்கூடாது, சாதா தண்ணி கிடையாது, லேசாக சூடு பண்ண தண்ணி.
குடித்தோம்னா பேதி ஆகுமா? போகணும் வரணும் தண்ணி குடிக்கணும், போகணும் வரணும் தண்ணி குடிக்கணும். தேவைப்பட்டால் வர காப்பி குடிச்சுக்கலாம், பிளாக் காஃபி. வர டீ சாப்பிட்டா நின்றும், வர காப்பி சாப்பிட்டா போகும். மாற்றி எழுதி வச்சுக்காதீங்க. வர காப்பி சாப்பிட்டா போகும். பால்லாம் ஊற்றக்கூடாது, பால் ஊற்றினா ஸ்டாப் ஆயிரும். பால் குடிக்கக்கூடாது. காப்பி சாப்பிட்டா போகும், டீ சாப்பிட்டா நிற்கும். ராஜ பேதி மருந்து வாங்கினீங்கன்னா அதை நிறுத்துறதுக்குன்னு ஒரு மருந்து எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, ரெண்டு டப்பாவில். இது வர்றக்கு, இது நிற்கிறக்குன்னு எமர்ஜென்சிக்கு முதலே கொடுத்துருவாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு பேதி போகிறோமா, போகிறோம் வர்றோம் போகிறோம் வர்றோம். என்னாகும்? தண்ணி குடிக்கும் பொழுது ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணி நிறைய குடிக்கும் பொழுது பேதி ஆகிட்டே இருக்கா, திடீர்னு யூரின் வரும் நிறையா. அப்போ என்ன அர்த்தம்? பேதி ஆகிறது முடிஞ்சு போச்சு, யூரின் போகுது. அப்போ என்ன அர்த்தம்? குடலுக்கு தண்ணி தேவையில்லைன்னு அர்த்தம், க்ளீன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உடனே ஓடி போய் கொத்து பரோட்டா வாங்கி சாப்பிடக்கூடாது. லைட் ஃபுட், கஞ்சி. சில பேர்த்துக்கு லைட் ஃபுட்னா என்னென்னு தெரியாது. கஞ்சி, தயிர் சாப்பாடு, அந்த மாதிரி சிம்பிள் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் வர வழக்கம் போல் உங்கள் ஐட்டத்தை ஆரம்பிச்சுக்கணும். ஸோ இதுதான் பேதி சாப்பிட்ற முறை. பேதி சாப்பிட்றது சில கிழமைகளில் சாப்பிட்லாம், சில கிழமைகளில் சாப்பிடக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க. சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, சரியாக வராது. சூடு தினங்களில் வரும், குளிர்ச்சி தினங்களில் வராது. சனி, ஞாயிறு, செவ்வாய் பேதி சாப்பிடுங்க, அருமையாக வேலை செய்யும். புதன், வெள்ளி, வியாழன், திங்கள் இதில் வேலை செய்யாது. கண்டுபிடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அதனால குளிர்ச்சி நாட்கள். பேதிக்கு என்ன வேணும்? சூடு வேணும். அப்போ சூடு தினங்களில் நல்லா பேதியாகும். செவ்வாய்க்கிழமை பேதி சாப்பிட்டா அருமையாக போகுங்க. அதுக்கு அதுக்குன்னு ஒவ்வொரு நாள் இருக்குது, நம்ம தாத்தா பாட்டி கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா பேதி சாப்பிடும் பொழுது நாம் பித்தம் இல்லாமல், வயிறு சுத்தமாக, ஹிரண்யா வராமல் நிம்மதியாக வாழ முடியும்.